அப்போ உங்களுடைய ஆத்மா என்னுடைய ஆத்மாவுக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா தூக்கி இப்படி கையில் வச்சுட்டு அந்த ஆத்மா பேசுதா, தெரியாதனமா நான் உங்ககிட்ட வந்துட்டேன்டா, ஐயோ ஐயோ உங்கள்கிட்ட நான் பொல்லாத கஷ்டப்பட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுதா? அல்லது எனக்கு ஒரு மறைவிடமாக நீ இருக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எனக்கு பிரியமானதெல்லாம் நீ செய்கிற அப்படின்னு சொல்லி உங்கள் ஆத்மா சொல்லுமா? என் ஆத்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் அதுதான் நான் மறுரூப சாயலுக்கு நேராக போகக்கூடிய அந்த ப்ராசஸில் எந்த இடத்துல இருக்கிறேன் என்பதை நான் அறிஞ்சு கொள்வேன். அப்போ ஆவியானவரும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிற்பியை போல உங்களையும் என்னையும் செதுக்க ஆரம்பிக்கிறார். செதுக்க ஆரம்பிக்கும் போது அந்த சிற்பி ஒரே நாளில் அந்த சிற்பத்தை கொண்டு வந்து விட முடியாது. சில சிற்பங்கள் வாரங்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், ஏன் வருஷங்கள் கூட ஆகலாம். அவனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவு அந்த சிற்பமாக மாறுற வரைக்கும். அதே போல தான் பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் தன்னுடைய சாயலுக்கு நேராக, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு நேராக மாற்றுவதற்காக ஒவ்வொரு நாளும் அவர் உழைத்து கொண்டு இருக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எப்படி வேணாலும் இருந்தாலும் அவர்கிட்ட நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்துட்டா இப்படித்தான் நீங்கள் இருக்கணும் என்கின்ற ஒரு உருவத்தை உங்களுக்குள்ள அவர் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார். அப்போ கேட்பாரற்று ஒரு கல்லா கிடக்கிற விலையே இல்லாத ஒரு கல்லை அதற்குள்ள வெளியேற பெற்ற ஒரு இமேஜ் இருப்பதாக நினைத்து ஒரு சிற்பி அதை வாங்கி கொண்டு வந்து அதை வீட்டில் வச்சு அவன் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து ஒரு நாளைக்கு அந்த சிலையை கொண்டு போய் அவன் வெளியே வைக்கும் பொழுது முன்னாடி யாரெல்லாம் இது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் இப்போ வந்து எனக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது, நான் இதை வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அதற்கான பணத்தை கொடுக்க ஆயத்தமாக இருப்பாங்க. அப்போ அந்த கல்லாக இருக்கக்கூடிய இந்த சிலைக்கும் சிலையாக மாறுவதற்கும் இடையில நடந்த ப்ராசஸ் தான் இந்த சிலையினுடைய வேல்யூ, இந்த சிலையினுடைய விலையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கிறது. அப்போ நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டுட்டோம், இங்கே இங்கே பரலோகத்துக்கு போக போகிறோம். இப்போது இங்கே இருக்கிற நீங்கள் இங்கே வர்றதுக்கு உங்களை எப்படி நீங்கள் அர்ப்பணிக்கிறீங்க, விட்டு கொடுக்குறீங்க, சகிச்சு கொள்றீங்க, தாங்குறீங்க, இழக்க வேண்டியதை இழக்கிறீங்க, பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ளுகிறீங்கன்னு சொல்லி பார்த்து இங்கே வந்து நிற்கும் போது தான் பரிசுத்த தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்வார், உண்மையும் உத்தமமும் உள்ள அங்கே ஊழியக்காரனை விட்டுருங்க, ஒரு விசுவாசியை கூட போட்டுக்கோங்க. உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, என்னுடைய என்னுடைய மகிமையில நீ பிரவேசிக்கணும். அப்ப தேவனுடைய மகிமையில நீங்க பிரவேசிக்கணும்னு சொன்னா நான் எப்படி இருக்கணும்? சரி, வேற எப்படி இருக்கணும்? இல்ல வேற எப்படி இருக்கணும்? என்னுடைய மகிமையில நீ பிரவேசின்னு சொன்னா நான் எப்படி இருக்கணும்? ஆமா, கரையில தட்டுங்களேன். அவருடைய மகிமையா நான் மாறி இருப்பேன். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்ப நீ என் மகிமை மாதிரி இருக்கிற, நீ மகிமைக்குள்ள போன்னு சொல்ல முடியும். ஆனா அது இங்க நடந்துடாது, இங்க நடக்காது, இங்க நடக்காது, இங்க நடக்காது, இங்க நடக்காது, ஏன் இந்த முனையில கூட நடக்காது. எக்கால சத்தம் ஒன்று ஊதணும். அப்ப ஊதும் பொழுது அந்த சாயலில் தாமே நாமளும் மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த சாயல் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் உருவாக வேண்டும். அப்படிதான் கேட்பாரற்று கிடந்த ஒரு மனுஷன், அந்த மனுஷனை தேவன் கொண்டு வந்து தமது சாயல்ல அவர் மாற்றுகிறார். ஆமென். போன வாரம் யாரை குறித்து பார்த்தோம்?